அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வந்து எந்தவித விழிப்புணர்வும் கிடையாது. அவங்களுக்கு ரயில்வே எக்ஸாம்னா என்னென்னு தெரியாது. இது யார் சொன்னதுன்னா ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒரு மாணவர் வந்து சொல்கிறாரு. ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் குரூப் டி தேர்வில் வந்து நிறைய குளறுபடி இருக்குது. ஸோ நூற்றுக்கு என்னென்னமோ மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. ஸோ அது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டை சேர்ந்தவங்க. குறிப்பாக வந்து பீகார், பாட்னா, அதாவது பாட்னா தலைநகர், அதன் பிறகு உத்தரப்பிரதேசம், இங்கே இருக்கிறவங்க தான். ஓகேங்களா? ஸோ இதில் குறிப்பாக வந்து என் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் பரிசு எழுதும் போது என் கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணார். அவர் ஒரு குறிப்பிட்ட பீகாரை சேர்ந்த ஒரு பா ஒரு ரயில்வே துறைக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி ட்ரைனிங் கொடுக்குற அந்த இன்ஸ்டியூட்லேருந்து வந்த ஒருத்தர். அவர் அப்படியே வந்து ஆப்டிடியூடை மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வெறும் ஐடிஐ தான் முடிச்சிருக்காரு. ஆனால் நம்ம கூட வந்த எல்லா ஸ்டூடெண்ட்டுமே தமிழக மாணவர்கள் எல்லாருமே வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க. ஸோ இதில் ஐடிஐ படித்தவன் வந்து உறுதியாக சொல்கிறான், நான் வந்து ஈஸியாக வந்து வேலை வாங்கிடுவேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா வந்து ஏன் நீ வந்து சென்னையை சூஸ் பண்ண அப்படின்னு கேட்டால், சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் கம்மி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஈஸியாக வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம், உங்கள் மாணவர்கள் வந்து இதுக்கு இதுக்கு சம்மந்தமாக வந்து அவேர்னஸ் இல்லவே இல்லை, விழிப்புணர்வே இல்லை அப்படின்ட்டு அவன் இங்கிலீஷில் பேச ஆரம்பித்தான். சிம்பிள் இங்கிலீஷில் நீட்டாக பேசினா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முகம் மறைக்கப்பட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஹிந்தி புக்கில் தான் எல்லாமே படிக்கிறாரு. எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுறாங்க, செஞ்சு பார்க்குறதே கிடையாது, ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ட்ரேடில், அதாவது குறிப்பாக எலக்ட்ரிக்கல், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மனப்பாடம் மட்டுமே பண்ணுறாங்க. ஃபிசிக்ஸில் வோல்ட்டுனா என்ன, இது எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மனப்பாடம் பண்ணாமல் சொல்லி கொடுக்குற இன்ஸ்டியூட் தமிழ்நாட்டில் ஏதாவது இருக்கா? ரயில்வே, எஸ்எஸ்சி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலது பெல் இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்குவோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட் மூலியமாக வர்றது இருக்கும். ஆனால் இந்த ரயில்வே பொதுத்துறை நிறுவனம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் மூலியமாக தான் வருது. ஸோ இந்த போட்டித் தேர்வு வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் இருக்கா? ஏன் இல்லை? தமிழக மாணவர்களுக்கு ஏன் இந்த நிலைமை? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும்? விழிப்புணர்வே இல்லையா? டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி தவிர்த்து வேற எந்த எக்ஸாமே நமக்கு தெரியவே தெரியாதா? ஸோ ஏன் இந்த நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இப்போ வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. நம்மளுடைய தம்பி தங்கைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறைனா என்ன, ரயில்வே துறையில் வந்து எப்படி நம்ம எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி போகிறதுன்ட்டு யாராவது ஒருத்தவங்க விழிப்புணர்வு கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப வருத்தத்தோட தான் இந்த பதிவை நான் வந்து பண்ணுறேன். ஸோ ஏன் தமிழ்நாட்டுக்கு இந்த நிலைமை வந்தது? ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக கூகுள் வரைக்குமே நம்ம போய் கால் தடம் பதிச்சிட்டோம். ஸோ உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வேல வந்து நம்மளோட எண்ணிக்கை நம்ம ஊரில், சொந்த ஊரில், சொந்த மாநிலத்தில் நமக்கு வந்து இல்லைன்னு சொல்ல வர்றான். அதாவது இல்லைன்னா என்னன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரெக்ரூட் ஆயிடுறாங்க, நம்மளால் முடியலை. காரணம் என்ன? ஒரு பெருத்த கேள்வியோட நான் இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஸோ தயவு செய்து நம்மளுடைய தம்பி தங்கைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. ரயில்வே துறை, எஸ்எஸ்சி, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேலைக்கு போகணும்னு கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுங்க. எந்த வித இன்ஸ்டியூட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பண பேய்களாக தான் இருக்கிறாங்களே தவிர்த்து நம்ம மாணவர்களுக்காக சொல்லிக் கொடுக்கணுங்கிற அக்கறையில் வந்து யாருமே இல்லவே இல்லை. ஸோ இதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. தயவு செய்து குறைந்த விலையில் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் வந்து முன்வந்து மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய லைஃப் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய லைஃப்பையும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கவர்மெண்ட்டை மட்டுமே நம்பியிருக்க முடியாது. ஸோ கவர்மெண்ட் தாண்டியும் அரசையும் தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஏதாவது பண்ணணும். யாராவது ஏதாவது பண்ணுவாங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நாளை நமதே. நன்றி, வணக்கம்.